குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் உங்களுடைய திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போது, ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் நீங்குமா, பிரிந்தவங்க ஒன்றும் சேருவீங்களா, இல்லை நல்லா போயிட்டு இருக்கிறதா பிரச்சனை வந்துருமா, ப்ளஸ் மைனஸ் இரண்டுமே பார்த்துடலாம். அதே போல் சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் உண்டா, அதே போல் வந்து தொழில் கீழே இறங்கிட்டே இருக்குது, மறுபடியும் டவுன் கிரேட் ஆகிடுமா, அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் என்ன, புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாமா, இந்த காலகட்டம் அது சப்போர்ட் பண்ணுமா, அப்படி எல்லா விதமான விவரங்களையும் பார்க்கலாம். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்குமே வந்து வேலையில் இருக்க வர இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அது சரியாகுமா ஆகாதா, ப்ரொமோஷன் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதே போல் வந்து உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, பெரியவங்களுக்கு ஹெல்த் வைஸ் அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்களா அந்த மாதத்தில், இல்லை அகெயின் ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்து மறுபடியும் மருத்துவ செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மேலும் கடன் தொந்தரவுகள் ஏதாவது இருக்கா, கடன் தொந்தரவுகளை சரி செய்ய முடியுமா, கடன் அடைக்க முடியுமா, இல்லது கடனுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அந்த கடன் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற விஷயங்களை பார்க்க போகிறோம். படிப்பு எப்படி இருக்க போகுது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமா, அதே போல் வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்குமா, உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் அந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். எல்லாத்தையும் தாண்டி இந்த மார்ச் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு மன நிம்மதியை சந்தோஷத்தை தருமா தராதா, தரும் அப்படின்னா எப்படி தரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறோன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக கிரக சூழ்நிலைகளையும் மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அதன் அடிப்படையில் தான். அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் சனி பகவானும் இணைவு, மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இணைவு, மகர ராசிக்கு ஐந்தில் குரு பகவான், ஆறாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் வக்ரமாகிறார். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா சுக்கிரன் தான். அவர் மூணாம் இடத்துல உச்சம் பெற்று வக்ரமாகிறாரு. இது நன்மையா சார்னா கண்டிப்பாக நன்மை தான் சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரன் குருவோட வீட்லேயும் குரு சுக்கிரனோட வீட்லேயும் இருக்கிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படுது. கண்டிப்பாக அது நன்மைன்னு தான் சொல்லுவேன். இரண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி அவரும் வக்ரம் அடைகிறார். அவரும் வக்ரம் அடைகிறார். அடுத்ததாக மார்ச் பதினாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சூரியனுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வு மகர ராசியை பொறுத்தளவு. ஸோ மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் சனி பெயர்ச்சி. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியிலேருந்து மூன்றாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மார்ச் மாதத்தோட ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் டோட்டலாக உங்களை விட்டு நகருது. ரொம்ப ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்கள் வந்துடுறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அது அருமையான விஷயம். சனி பெயர்ச்சி ஆகிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ கண்டிப்பாக மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சனி பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத தனி பதிவாக வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கலாம். மேலே ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், பயன்படுத்திக்கிடலாம். இப்போது மகர ராசிக்கு இந்த மாதம் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த ஏழாம் இடத்துக்கு ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்குது அப்படின்னு பார்த்தா சுபகிரகங்களுடைய பார்வையெல்லாம் ஒன்றும் கிடையாது ஏழாம் இடத்துக்கு. அதே போல் ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது சந்திரன் பயண கிரகம். அது ரெண்டே கால் நாளுக்கு ஒருக்கா ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறிட்டே இருக்கும். அதை ப அதை பார்த்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சுயஜாதகத்தை பொறுத்து மாறும். அது மாத கிரகம் கூட கிடையாது, அது நாள் கிரகம். ஸோ அதனால் வந்து ஏழாம் இடத்துக்கு சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கானா இல்லை, ஆனால் கேதுவினுடைய கண்ட்ரோல் ஏழாம் இடத்துக்கு இருக்குது. அப்போது ஆல்ரெடி கணவன் மனைவி உறவில் பற்றட்டு தான் இருக்கிறீங்க, கல்யாணம் கட்டியாச்சு இருக்கிறோம், அவ்வளோதான். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் போயிட்டுருக்கே தவிர ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லபடியாக ஒரு லைஃப் போகுதா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரியெல்லாம் போகலை, கொஞ்சம் சிரமத்தின் பேரில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. கணவன் மனைவிக்குள்ளே அந்த நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு அந்யோன்யமும் இல்லை. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது, அவங்க சொல்கிறது நம்ம கேட்டிருக்கிற மாதிரி இருக்குது. சரி என்ன பண்ணுறது, குழந்தைய ஆயாச்சு, எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு, இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம போயிட்டு மெனக்கெட்டு சண்டை கட்டிகிட்டு இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான மனநிலைமைக்குள்ளே இருக்கிறீங்க மகரம். அதாவது சிறப்பாக சொல்ல போனால் இப்போ குடும்பம் தான் முக்கியம், குடும்ப ஒற்றுமை தான் முக்கியம், குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது. இப்போ ஃபேமிலி வேல்யூக்காக நிறைய மகர ராசிக்காரர்கள் கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய கசப்புகளை மறைச்சு தான் மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறவங்களுடைய ராசி அதிபதி சனி தான் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார். ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுமே வந்து வரக்கூடிய மார்ச் மாதம் துவக்கத்துலேருந்து அந்த அஸ்தமன அமைப்புகளுக்குள்ளே வந்துடுறாரு சூரியனுடைய நகர்வுனால. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்குது. இப்போ மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே ஒரு சுமூகமான ஒரு உறவு நிலை நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எங்கேயோ போக வேண்டிய விஷயம், எங்கேயோ பிரச்சனையாக வேண்டிய விஷயம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விடியுது அப்படின்ற மாதிரி. அப்போ குடும்ப நபர்களுக்குள்ள யாரோ ஒருத்தருக்கு விபத்து கண்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மருத்துவ செலவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சின்ன சின்ன விபத்துகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே நேரத்தில் இது வரைக்கும் வாங்கி வச்சுருந்த நல்ல பேர் ஒருத்தருக்கு கெட்டு போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதாவது கெட்டு போகுது அப்படின்னா இது வரைக்கும் அவங்க என்ன தப்பை மறைச்சிட்டு இருந்தாங்களோ அந்த தப்பு வெளியே வரப்போகுது, அவ்வளோதான். கணவன் மனைவி ஒரு விளையாட்டு, குடும்பத்துக்குள்ள ஒரு ஆளினுடைய தவறு வெளிப்படுத்த போ வெளிப்படுத்திடும் இந்த காலகட்டம். அப்போ அந்த தவறு வெளியே வரும்போது அவங்களுக்கு தலைகுனிவு, குடும்பத்தில் ஒருத்தருக்கு அந்த தலைகுனிவு வந்தால் குடும்பத்துக்குமே அப்படி தானே. டேய் இவங்க என்ன பண்ணிட்டானாமா, இவன் தம்பி பண்ணிட்டானாமா, இவங்க அக்கா பண்ணிடுச்சாமா, இவங்க ஒய்ஃப் பண்ணிட்டாங்களாமா, இல்லை ஹஸ்பண்ட் பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி அவங்களுடைய குடும்பத்தின் பேர் கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அப்போது முதல் பதினான்கு நாட்கள் முக்கியமாக ரகசியம் காக்கப்பட வேண்டிய நாட்களாக இருக்குது. நீங்கள் நம்பி ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்த பேசுவீங்க, அது என்ன ஆகுதுன்னா அதுவே உங்களுக்கு பிர பிரச்சனையாக பெரிய குண்டாக வந்துட்டு நிற்கிது. நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்ல நாலு பேருக்கு முன்னாடி ஆமாம் நான் தான் சொன்னேன்னு சொல்லி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயமும் ஏற்பட்டுருது. அப்படிங்கும்போது நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்ப விஷயங்களை வெளியில் பேசாமல் பார்த்துக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நன்மையோ அல்லது தீமையோ கண்டிப்பாக வெட்ட வெளிச்சமாக வெளியில் தெரிய வரும். இதே நேரத்தில் குடும்ப நபர்கள் வந்து நல்ல விஷயங்களை நிறைய செஞ்சுருந்தாங்கன்னா அதுக்கும் உண்டான பலன் கிடைக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஒரு பேர் புகழ் கிடைக்குது. நாலு பேர் பாராட்டும் போது ரெண்டு பேர் தூட்டுறதானே செய்வாங்க. அந்த தூட்டுறது தான் இப்போ நம்ம கண்ணுக்கு படும், நம்ம காது கேட்கும், பாராட்டுறதுக்கு தெரியாது. முதல் பதினான்கு நாட்களுக்கு குடும்பத்தை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. குடும்பம் தான் முக்கியம்னு இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். பதினாலாம் தேதிக்கு மேலே அது சால்வுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லுது. நாவடக்கம் அவசியம், ரகசியத்தை வெளியில் சொல்ல வேண்டாம். வேலை எப்படி இருக்க போகுது, அதாவது சுயதொழில் முதல்ல பார்த்தலாம். சுயதொழில் எப்படி இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பத்தாம் இடம் தான் சுயதொழில் ஸ்தானம். அந்த அதிபதி சுக்கிரன் போய் மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று உச்சமாகி உட்கார்ந்துருக்காரு. பரிவர்த்தனையில் பலம்தான். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த நிறைய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும்.
பிஸ்னஸ் லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிஸ்னஸ் லோன் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கலாம் கண்டிப்பாக. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு, தொழிலில் இடமாற்றம் செய்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. தொழிலுக்காக காலி நிலம் எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. நம்ம நீங்கள் ஒரு தொழில் செய்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி, ஒரு பேப்பர், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து பண்ணக்கூடிய ஒரு மாதமாக காட்டுது. மனசுக்கு பிடிச்ச மாதிரியாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வந்து உங்களை அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நல்லா இருக்க போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல. சரி, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இப்போ வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், எதிரிகள் தேடி வருவாங்க, எதிரிகள் அதிகரிப்பாங்க. ஆனால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எப்படின்னா உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய திறமையை மிகச்சரியாக பயன்படுத்தி மிகச்சரியாக பயன்படுத்தி எதிரிகளை ஓட விடக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லுவேன். இப்போ எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை அந்த செவ்வாய் கொடுத்துட்றாரு. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு திங்கிங்கில் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு லாபமும், அதே நேரத்தில் கேட்கக்கூடிய இன்க்ரிமெண்ட்டு, அதே போல் இடமாற்றம், தொழில் சார்ந்த விஷயங்கள் இடமாற்றம் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன், பொசிஷன் சேஞ்ச் அப்படிம்பாங்கள்ல, அந்த விஷயங்களும் கிடைக்கிது. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய கம்பெனியில் அந்த பொசிஷன் சேஞ்ச் ஆகி அங்கேயே ஒரு சூப்பர்வைசராக இருக்கிறவங்க ஒரு மேனேஜர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் வெளியில் மாறி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஹையர் பொசிஷன் கிடச்சி அந்த பொசிஷனோட ஹையர் போஸ்டிங்கோடு போய் இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சூழ்நிலைகளை சொல்லுது. அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தால் போதும், எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க. உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் மன வருத்தங்கள் வரும். தாயாரனுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதாவது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதே போல் வந்து உங்களுக்கு அந்த நான்வெஜ் ஐட்டங்களெல்லாம் வந்து மேக்ஸிமம் சாப்பிட்றத நிப்பாட்டிக்கிங்க. ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மீன் சாப்பிட்றோம் அப்படின்னா முள்ளு போய் தொண்டையில் குத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, உடல் நலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாலாம் அதிபதி ஆறில் இருக்கிறனால ஆறு கூடியவர் வந்து பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த சாப்பாடு விஷயம்னு சொன்னேன். கூடவே வந்து காது, மூக்கு, தொண்டை, ஸ்கின்னு, நரம்பு இதில் ஏதாவது சின்னதாக ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கிற மாதிரி காட்டுச்சுன்னா அதை வந்து லேசில் விட்டுற வேண்டாம், டக்குன்னு அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து சரி பண்ணிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுங்கள். ஏன்னா சின்னதாக ஒரு கண்ணில் ஒரு துரும்பு விழுந்துருச்சு, இல்லை ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளமாக இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ரெடி ஆயிரும் ரெடி ஆயிருன்னு சொல்லி போட்டு சும்மா லோக்கலில் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிடாம குறிப்பிட்ட சரியான டாக்டர்கிட்ட போகும்போது உடனே சொல்யூஷன் கிடைக்குது, பிரச்சனைகள் தவிர்க்கப்படுது. இல்லை ரெடியாக ரெடி ஆயிரும் நம்ம லோக்கல்லே மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு பிடிச்சோம்னா அந்த பிரச்சனையினுடைய வீரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ பார்த்துக்கோங்க. இஎன்டி அண்ட் ஸ்கின், ரெண்டாவது வந்து நரம்பு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபுட் பாய்சன் ஆகாமல் பார்த்துக்கோங்க, நான்வெஜ்ஜை தவிர்த்துக்கோங்க.
கடன் பிரச்சனை எப்படி இருக்குது? கடன் அடையுமான்னு கேட்டால் கடன் அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளும் உண்டு. அதுக்குண்டான உதவி, கடன் அடைப்பதற்குண்டான உதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். மேலும் மேலும் கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சொத்தின் பேரில், வீட்டின் பேரில், நிலத்தின் பேரில், வாகனத்தின் பேரில் கடன் வாங்குறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது படிப்பை விட விளையாட்டில் தான் அதிகம் ஆர்வம் இருக்கிற மாதிரி காட்டுது. உட்காந்து கிருமமாக படித்தா போதும். படித்தாலே உட்காந்து படிப்புக்கு உண்டான நேரத்தில் படித்தாலே போதுமானது. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கு உண்டான தைரியம் இருக்குது. ஆனால் கான்சன்ட்ரேஷன் அங்கே இல்லை, விளையாட்டில் தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கிற மாதிரி காட்டுது. கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். குழந்தை பேர், குழந்தை எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி பரிவர்த்தனை தான் இருக்காங்க. குழந்தைக்காக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும், வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் குழந்தையை மையப்படுத்தி ஒரு இடமாற்றம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. குழந்தைக்கு ஒரு உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் சரியாயிடும். ரொம்ப ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. குழந்தை உங்களுடைய பேர் சொல்லும் குழந்தையாக மாறும். அதாவது குழந்தை ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சுட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுது. எல்லாம் சரி சார், மன நிம்மதியாக சந்தோஷமாக இந்த மாதம் இருப்போமா அப்படின்னா ஐந்தாம் அதிபதி பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால சற்று இடம் மாறி இருந்தால் நைட் எப்பவுமே கிழக்கு மேற்காக தான் தூங்குவோம் அப்படின்னு வடக்கு தெற்காக பெட்டை மாற்றி போட்டுக்க. சின்னதான ஒரு இடமாற்றத்தை செய்தால் கண்டிப்பாக மன நிம்மதி உறுதியாக உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் இந்த மாதம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தையும் மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை அது உங்களுக்கு தரும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.